வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காவிகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கப்பட்ட ஆண்டு. போறவர்களாம் பொலேர் பொலேர் என்று பொளந்து கொண்டிருக்கிற ஆண்டு. கட்டம் சரியில்லை என்று காவிகள் கதறிக்கொண்டிருக்கிற ஆண்டு. மைனாரிட்டி அரசாக மயிர்கூச்செறியும் வேலைகளை செய்ய முடியாமல் போன ஆண்டு. இப்படி நாசமா போய் நசங்குழஞ்சு போன ஒரு ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காவிகளை பொறுத்தவரையில. நம்ம ஆளுங்க சும்மாவே அடிச்சு ஓட விடுவானுங்க. அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு செய்கையில செஞ்சு கதற விட்டுட்டு இருக்காங்க பார்லிமெண்ட்ல. நேத்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அந்த சம்பவத்தை செஞ்சது யாருடான்னா ஜெயா பச்சன், அமிதாப் பச்சனுடைய மனைவி. இந்த பக்கம் பார்த்தா முதலமைச்சரை பார்த்து விசில் அடிக்கிறானுங்க. ஏதோ விஜய நேர்ல வந்த மாதிரி, அஜித் நேர்ல வந்த மாதிரி, தனுஷ் நேர்ல வந்த ஒரு சினிமாக்காரங்கன்னா அப்படி அப்படி ஒரு ஏதோ ரசிக மனப்பான்மை இருக்கும்ல. ஆனா முதலமைச்சரை பார்த்து முத முதல்ல கைதட்டி ஆரவாரம் பண்ணி வரவேற்று கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள் கோவையில நேத்து. பல பேருக்கு வைத்தறிச்சலாம். அதுல ஒண்ணு அண்ணே, இன்னொன்னு ஆட்டுக்குட்டி, ரெண்டும் சேர்ந்து வயிறு பொறுமிருச்சான். அண்ணனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, இப்ப ஏழாப்ப படிக்கிறவன்லாம் எனக்கு தான் ஓட்டு போடுவான் அடுத்து வளர்ந்து வந்துன்னு. அவனை பூரா இவர் திசை திருப்பி விட்டாரு. இப்ப அண்ணன் ஓட்டுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு தான் நமக்கு கவலை. அப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு பெருங்கவலை என்னடானா, கோயம்புத்தூர்ல இருக்கிற பத்து ஓட்டை இந்த மனுஷங்க புடிங்காம விடமாட்டாங்க போல இருக்குன்னு அவர் மைண்ட் வாய்ஸ் வெளியில் திருற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு. இப்படியான சில பல நிகழ்வுகளை பேசாம எப்படி இருக்கலாம் சொல்லுங்க. பார்லிமெண்ட்னாலே சம்பவம் நடக்கிற இடமா மாறி போச்சு. அதுவும் இந்த சமீப காலத்துல எல்லாம் பார்லிமெண்ட் சதற விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் சும்மாவே அடிப்போம். கையில என்ன இருக்கு இழக்கிறதுக்கு? ஒன்னும் கிடையாது. ஓட விட்டு அடிப்போம் என்ற மனநிலையில தான் அங்க இருக்கிற அத்தனை எம்பிஸும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சுருக்குன்னு ஒண்ணு சொல்லிட்டா போதும் கொத்தா எந்திரிச்சு அடிக்கிறது. அதுல ரொம்ப தெளிவான பாயிண்ட் எடுத்து கையில வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நேற்று கடைசியா யார் பேசுறாங்க அப்படின்னா சமாஜ்வாடி ஜனதா தளினுடைய எம்பி அமிதாப் பச்சன் அவர்களுடைய இணையர் அந்த அம்மா ஜெயா பச்சன். இந்த ஜெயா பச்சன் உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு நடிகை, நல்ல நடிகை. அந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடிச்சவங்க, நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடிச்சவங்கன்னு நினைக்கிறேன். I think ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடிச்சவங்க. அவங்க இப்ப எம்பியா இருக்கிறாங்க. நேத்து அவங்கள கூப்பிட்டு பேச சொன்னோன்னே அந்த அம்மா எந்திரிச்சு முடிச்சு விட்டுட்டாங்கங்க. ரொம்பவும் சத்தமா பேசல, எங்க அண்ணன் மாதிரி அலப்பற பண்ணல, நெஞ்சு அனுமதி டாய் அப்படின்லாம் சொல்லலைங்க. பொத்துனாப்புல பொழந்து விட்டுருக்குறாங்க. அது எப்படின்றீங்களா? ஜெயா பச்சன் எந்திரிச்சு பேசுவார் அப்படின்னு ஐயா அறிவிக்கிறாரு. யாரு? சபாநாயகர். சபாநாயகர் தெரியாது இந்த அம்மா எந்திரிக்கிறதே என் தமக்கு வேட்டு வைக்கிறது தானே. அவர் பாட்டுக்கு சொல்ல இந்த அம்மா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு சொல்றாங்க, நான் ஜெயா அமிர்தா பச்சன் பேசுறேங்க. இதெல்லாம் ஹிந்தியில பேசுறாரு. நான் ஜெயா அமிர்தா பச்சன் பேசுறேன், நான் ஒரு கலைஞர். ஏன்னா அவங்க ஒரு நடிகை இல்லையா, ஒரு கலைஞர். நான் ஒரு கலைஞர், எனக்கு உடல் மொழியும் முக பாவனைகளையும் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு உடல் மொழி தானேங்க, ஆக்டிங்னாலே உடல் மொழியும் முகபாவனையும் தானேங்க. எனவே யாருடையதையும் என்னால புரிஞ்சுக்க முடியும். இதை சொல்லிட்டு அடுத்து ஒரு ஆப்பு வச்சாங்க பாருங்க. மன்னிச்சுக்கோங்க மிஸ்டர் சபாநாயகர், உங்க உடல் மொழி கொஞ்சம் ஓவரா இருக்கு, சரியில்லை அப்படின்னு சைகையை பிடிச்சுக்கிட்டு சரியில்லை அப்படின்ட்டாங்க. முடிஞ்சிச்சுங்க, ஏன்னு கைதட்டுறாங்க. என்ன அர்த்தம்? உங்க உடல் மொழி அதிகார திமிரோடு இருக்கிறது, உங்கள் உடல் மொழி ஆணவத்தோடு இருக்கிறது. நான் ஒரு கலைஞன், எனக்கு நடிக்க தெரியும். யார் முகத்துல யார் உடல் மொழியில என்ன ஆட்டிடியூட் வருதுன்னு என்னால பார்க்க முடியும், என்னால உணர முடியும். நான் இங்க இருந்து பாக்குறேன், நீங்கள் உடல் மொழி சரியானதாக இல்லை, அது ஆணவமாக இருக்கிறதுன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டாங்க. யார? சபாநாயகரை. ஆப்பு வச்சதே தலைக்குதான், அப்புறம் தான் தொண்டைங்களுக்கெல்லாம் நோந்துட்டாருங்க. அதோட நிப்பாட்டல, நாமெல்லாம் ஒரே பணி செய்ய வந்திருக்கோம், we are colleagues, நம்ம ஒரே வேலையை செய்ய வந்திருக்கிற எம்பிக்கள். ஏதோ நீங்க மேல உட்கார்ந்துருக்கீங்க வாத்தியார் மாதிரியும், எனக்கு ஏதோ ஸ்கூலுக்கு வர்ற மாதிரியும் இருக்குன்ட்டு அடுத்த போடு பதற விட்டுட்டாங்கங்க. எல்லாரும் எதிர்கட்சியில இருக்கிற இந்தியா கூட்டணி எல்லாரும் எந்திரிச்சு கைதட்டி பயங்கரமா சத்தம் போட்டு ஆரவாரப்படுத்த, பின்னாடி இருந்துகிட்டு இருக்கிற ஆளுங்கட்சி அது ஒரு பக்கம் கதறுது, என்னடா இந்த அம்மா எந்திரிச்சு இந்த போடு போட்டாங்களேன்னு. அதெல்லாம் தாண்டி சபாநாயகர் கதறினார் பாருங்க, அதுதான் பெரிய கதறல். ஏன்னா அடி சும்மா இல்லைங்க, நல்லா நறுக்குன்னு விட்டுருக்காங்கல்ல. உடல் மொழியும் எக்ஸ்பிரஷனும் எனக்கு புரியுங்க, ஏன்னா நான் ஒரு நடிகை. உங்க உடல் மொழி கொஞ்சம் ஓவரா இருக்கு, அதிகாரமா இருக்கு. நீங்க சேர்ல உட்காந்துருக்கீங்க மிஸ்டர் சபாநாயகர், நாங்க ஏதோ ஸ்கூலுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு இருக்கிறோம், இது சரியில்லை சொன்ன உடனே சபாநாயகர் கதற ஆரம்பிச்சாங்க. Sit down, sit down, sit down வாத்தியார் மாதிரியே இருந்துச்சு அவங்க சொன்ன பிறகு எனக்கு அவரை பார்த்தா sit down, sit down, sit down ஒரு பத்து தடவை சொல்லி கதறிட்டாருங்க. உடனே அவங்க நீங்க செலிபிரிட்டியா இருக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு பாருங்க. கொத்தா புடிச்சுக்கிட்டாங்க. நீங்க எப்படி ஒரு சீனியர் எம்பிய நீங்க செலிபிரிட்டின்னு சொல்லுவீங்க சொல்லுங்கன்னு கொத்தா புடிச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அவர் சொல்றாரு, சீனியர் எம்பின்றது உங்களுக்கு என்ன லைசன்ஸா? இதுதான் காவிகள்ன்றது. சபாநாயகர் எவ்வளவு பெரிய காவின்றதை இன்னைக்கு புரிய வச்சிருப்பாரு. ஏன்னா சீனியருக்கு ஒரு மரியாதை இருக்குங்க. நீங்க மேல உட்காந்தா உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எவ்வளவு கதறீங்க. உங்கள் உடல் மொழி ஆணவமா இருக்குன்னு சொன்னோடனே உங்களுக்கு பதறது இல்ல. அப்ப கீழே இருக்கிறவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவங்கல்ல, அப்படியே வந்து மேலவையில இருக்கிறவங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அப்ப உங்களுக்கு ஏன் கதறுது, வலிக்குது? மேல உட்கார்ந்து ஆணவத்திமிரோட பேசும்போது ஒரு சீனியர்ஸ் மெம்பர் எந்திரிச்சு கேட்டா உங்களுக்கு என்ன, நீங்க செலிபிரிட்டி, உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் எடுத்துப்பீங்களா? அந்த சீனியர் மெம்பர்ன்றது உங்களுக்கு என்ன லைசன்ஸா? இது எவ்வளவு கேடு கட்டத்தனம் வச்சு மொத்தமா செஞ்சு விட்டுருக்குறாங்க.
Jaya Amitabh Bachchan is the last speaker on this point. Please, ma'am.
Sir, मैं जया अमिताभ बच्चन ये बोलना चाहती हूँ, मैं कलाकार हूँ, बॉडी लैंग्वेज समझती हूँ, एक्सप्रेशन समझती हूँ।
और सर मुझे माफ करिएगा, मगर आपका टोन जो है is not accept. We are colleagues, sir. You may be sitting on the chair.
मैं Jaya ji, Jaya ji, Jaya ji, take your seat.
And I remember when I went to school.
Jaya ji, take your seat. Take your seat. Take your seat. Take your seat. Jaya, one second, honorable members. Honorable members. Honorable me- no. बैठिए बैठिए बैठिए. Honorable members, बैठिए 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 बैठिए. I know how to deal with it. बैठिए. Jaya ji, you have earned a great reputation. You have earned a great reputation. You know, an actor is subject to the director. You have not seen what I see from here. Every day, I don't want to repeat. I don't want schooling. I am a person who has gone out of the way. And you say, my tone? No, no, no seat given to you. No. You don't have floor now. No. Enough of it. Enough of it. No. Enough of it. You can't have it. You may be anybody. You may be a celebrity. You have to understand the decorum. No, nothing doing. Nothing. No, no, not at all. I will not bear it. You, th- one second, one second, one second. Please, please sit down. Please take your seat. No, no. Never carry an impression that only you build reputations. We come here, build reputations. We live up to reputations. Nothing doing. No.
நேத்து அடிச்ச அடி மரண அடி, வாழ்க்கையில மறக்க முடியாத அடியா இருக்கும். அந்த அடியை சாஃப்டா அடிச்சதே ஜெயா பச்சன் அவர்கள். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தை திறந்து வைக்கிறார். உங்களுக்கு அந்த திட்டம் தெரியும் நல்லா. ஆஹ் ஏற்கனவே புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நம்முடைய குழந்தைகள், அரசு பள்ளியில படிச்ச குழந்தைங்க கல்லூரிக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதந்தோறும் அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போடுறாங்க. ஒரு வருஷத்துக்கு மட்டும் இல்லை, அவங்க என்ன வரைக்கும் படிக்கிறாங்களோ அவ்வளோ நாளும் போடுவாங்க. அவங்க பிஹெச்டி வரையும் படிச்சாலும் போடுவாங்க. இன்னும் அடுத்து வருகிற காலகட்டங்கள்ல இன்னும் உயர்கல்வி பிஹெச்டி மாதிரி பெரிய படிப்புக்கெல்லாம் முழு தொகையும் அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கூட வரும் வச்சுக்கோங்களேன். அது வந்து பெரிய வந்து ரிசல்ட்டை காமிச்சிருக்கு. எப்படி ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு கொண்டு வந்த பிறகு அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் பள்ளிக்கூடத்துல சேர்ந்திருந்தாங்க. இருபத்தஞ்சு லட்சம் பேர். மதிய உணவுன்றது சோறு இல்லைங்க, ஒருத்தனுடைய வயிற்றை நிரப்பி அறிவை கொடுப்பது, அதான் அதனுடைய வேலை. இங்க காலை உணவு திட்டம்னு இங்க ஒரு கருமாந்திரம் உட்காந்து கதறிக்கிட்டு இருந்துச்சே, தினமலர் கருந்தா கருமாந்திரமும் நம்ம அண்ணன் சீமான் கருமாந்திரமும், டாய்லெட் நிறையுது, டாய்லெட் ஓசி சோறு தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு வயிற்று பசியை பத்தி என்னையா தெரியும்? பச்சை குழந்தைங்க சாப்பிடாம சரிவிகித உணவு இல்லாம வந்து ஸ்கூல்ல கிடந்து எதையோ ஒண்ணு ரெண்டா படிச்சுட்டு போயிடுவோம்னு வரும்போது நல்ல சத்தா சாப்பாடை கொடுத்து தெம்பா உட்கார வச்சு சொல்லி கொடுத்தா இன்னும் நல்லா வளருவாங்களே, எதிர்காலம் நல்லா இருக்கும்ல. எஜுகேஷன்றதுன்னா முதலீடு போட்டு காசு எடுக்கிறதா? அது இல்லைங்க, அது ஒரு சேவை இல்லையா? அதுக்கு ஒரு சாப்பாடு போட்டதுக்கு இவனுங்க கதறானுங்க இந்த கும்பல். அதன் மூலமா ஏராளமான குழந்தைகள் இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் டெவலப் பண்ணி அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துக்கு மாத்தியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக இன்னொரு விஷயம், நீங்க இந்த புதுமை பெண் திட்டத்தை அறிவிச்ச பிறகு சென்ற ஆண்டுல மட்டும் முப்பத்தி நாலு சதவீத பெண் குழந்தைகள் உயர்கல்விக்கு கூடுதலா வந்திருக்கிறாங்க. எப்பயும் இருக்கிற ரேஷியோ விட முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் கூடுது. போய் படிமான்றாங்க. இப்ப நான் காசு கொடுக்க தேவையில்லை, அரசாங்கமே கொடுக்குது, இந்த ஆயிரம் ரூபா வச்சு நீ போயிட்டு வந்துரு தாயின்னு அனுப்பி விடுறாங்க. இதை பார்த்த பிறகுதான் அரசு இன்னொரு முடிவெடுக்குது. பொண்ணுங்க பூரா நிறைய கூட படிக்க வந்துட்டாங்க, இப்ப பசங்களுக்கும் அதை மாதிரி கொடுத்தோம்னா அவங்க வருவாங்களான்னு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், அது ஒரு வழியா இருக்கலாம் இல்லையா அப்படின்னு தான் இந்த தமிழ் முதல்வன் என்கிற திட்டம் அறிமுகப்படுது. இதன் மூலமா மிகப்பெரிய ஒரு கல்விக்கான கூடுதலான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது. இது ஆயிரம் ரூபாய் கொடுத்து பிச்சை காசு கொடுக்குறாங்க அத்தை, இவங்க இவங்களுக்கெல்லாம் தெரியாது, திறன் இதை தின்னு விட்டு நெஞ்ச காட்டுற கும்பலுக்கு தெரியாது. இந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரிய காசுன்னு இந்த கும்பலுக்கு தெரியாது. எனக்கு தெரியும், பல நேரம் அந்த ஒத்த நோட்டு இல்லாம நம்ம அலைஞ்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்வர் போய் தமிழ் புதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்துறது கோவை போயிருக்கிறாரு. ஏங்க, ஒரு முதலமைச்சரை பாக்குறதுக்கு, ஒரு முதலமைச்சரை ரிசீவ் பண்றதுக்கு இத்தனை கொண்டாட்டமா இருக்குமான்னு எனக்கே ஆச்சரியங்க. அப்படி கைதட்டி விசில் அடிச்சு ஓன்னு கத்தி ஒரு செலிபிரிட்டி வந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அது போல ஒரு நாட்டினுடைய முதல்வரை வரவேற்கிறாங்கன்னா அந்த மக்கள் எவ்வளவு மனசுக்கு நெருக்கமாக அவரை பார்க்கறாங்கன்னு பாருங்க. நம்ம கொண்டாட்ட மனநிலை எப்போ வரும்? நமக்கு நெருக்கமாக ஒருவரை பார்க்கிற போதுதான் வரும். அப்படியாக தமிழ்நாட்டு முதல்வரை டூ கே கிட்ஸ் பார்ப்பது அண்ணனுடைய ஓட்டுக்கு ஆட்டோபாம் போட்டு விட்டது. அதுதான் ஏற்கனவே அந்த ஊர்ல எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தா ஆட்டுக்குட்டிக்கு வேற கழுத்துல போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ அதை பார்த்தா உங்களுக்கே புரியும். வீடியோ பாருங்களேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்கின்றோம்.
பாத்தீங்கல்ல, சும்மா செதச்சு விட்டுருக்குறாங்களா? இது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தைங்க நிறைய பேசுறாங்க. அதுல ஒரு சின்ன பையன் சொன்னான், இந்த ஆயிரம் ரூபான்றது எனக்கு பெரிய காசுங்க, நான் ஒரு சின்ன சின்ன ஈவினிங் போல ஒரு சின்ன கடைக்கு வேலைக்கு போவேன், இனி அந்த வேலைக்கு போகாம நான் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். இந்த மூ ஆயிரம் ரூபா அப்படின்றது எங்க அப்பா மூணு நாள் நின்று சம்பாதிக்கணும், அதுதான் அந்த ஆயிரம் ரூபா. அதை எங்க அப்பாட்ட கேட்காம என் கையில அந்த ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நான் டியூஷன் ஃபீஸ் கட்டிக்கிருவேன், நான் நோட்ஸ் எடுத்துப்பேன், நான் பேனா பென்சில் வாங்கிப்பேன், எனக்கான கல்விக்கான செலவை வாங்கி பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுங்க. மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா அதை சேமிக்கவும் முடியும், அதன் மூலமா நோட்ஸ் எடுத்துக்க முடியும், படிக்க முடியும், அடுத்த கட்ட நகர முடியும், ஒரு சின்ன உதவியை அம்மாவுக்கு செஞ்சுக்கிற முடியும், ஒரு பத்து ரூபா இந்தாடா அப்படின்னு கொடுத்துக்க முடியும். எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குன்னு இது இந்த கும்பலுக்கு புரியாது. ஆக நமக்கு என்ன அப்படின்னா, நேற்று சும்மா அத்திரடியா தமிழ் முதல்வன் கட் பண்றா, நேற்று அத்திரடியா சரவடியா தமிழ் புதல்வனுடைய திட்டம் நிறைவேற பலருக்கும் வயிற்றில் புலி கரைத்திருக்கிறது. இதெல்லாம் இருக்கட்டுங்க, எங்க அண்ணன் பேச்சு இருக்குல்ல, ஸோ அதுதாங்க நேற்று ஃபுல்லா எங்க அண்ணனை வச்சு செஞ்சு குடிச்சிட்டானுங்க. அப்படி என்ன பேசினாருன்னு கேட்குறீங்களா? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா, அவங்க ஒரு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கான். ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா, ஆயிரம் ரூபாய்க்கு பெத்தவங்களா, ஆயிரம் ரூபாய்க்கு பேண்டவங்களான்னு வச்சிருக்கிறானுங்க. அது ஆயிரம் ரூபா எங்க அண்ணன் மம்டி எடுத்துக்கு வேலைக்கு போனா அந்த ஆயிரம் ரூபா தெரியும். இல்லை உட்காந்து பேசி கத்தி சம்பாரிச்சா அந்த ஆயிரம் ரூபா அருமை தெரியும். திரள் நிதியில ஒவ்வொரு ஆளும் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் அனுப்பினால் என் தொப்பையில போட்டுக்குவேன் அப்படின்ற அண்ணனுக்கு என்ன புரியும்? நம்மளை பார்த்தா இதாத்தான் தெரியும். அதில் அண்ணன் சொல்றாரு, மிக்சி கொடுக்குறான், கிரைண்டர் கொடுக்குறான், ஃபேன் கொடுக்குறது, இதெல்லாம் யாரு கேட்டு போராடினா? மக்கள் நீங்க கொடுக்கறதெல்லாம் மக்கள் கேட்டு போராடினதா? கூமுட்டைங்களா? ஒரு அரசினுடைய நோக்கம் எப்படி இருக்கணும் தெரியுமா? மக்கள் போராட போராட ஒன்னொன்னா கொடுக்கறது இல்ல, மக்கள் கேட்காமலே இந்த வளங்களை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது. கத்துக்கணும் இல்லைங்க, அரசியலே கத்துக்கிறதானே. எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து இருந்துச்சு, என்னங்க இந்த அம்மா உணவகம் சோத்தை போட்டு திர்றாங்க, வேலையை குடுறா அப்படின்னு வழக்கம் போல நானும் பேசியிருக்கேன். ஒரு கட்டத்துல பெரியவங்ககிட்ட பொருளாதார அறிஞர்கள்ட்ட பேசும்போதுதான் ஒரு தெளிவு வருது. அதை விட தாண்டி நேரடியான ஒரு அனுபவம் என்னன்னா, கொரோனா காலகட்டத்துல பல சாமானிய மக்கள் வேலை இல்லாம தவிக்கும் போது அந்த அந்த சாப்பாடு மட்டும் கிடைக்கலன்னா பல குடும்பங்கள் தற்கொலை பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே பல குடும்பங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் பல குடும்பங்கள் உயிரை காப்பாத்திட்டு நின்னது காரணமே அந்த உணவு அப்படின்றத பின்னாடி தெரியும். இந்த கிரைண்டர் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, ஃபேனு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பேசுது இந்த பீஸு. உனக்கு ஒரு கிரைண்டருடைய விலை என்னன்னு தெரியுமா? ஐயாயிரம் ரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா டேபிள் டாப். அதுக்கு ஒரு குடும்பம் போடணும்னா நாலு மாசம், அஞ்சு மாசம், ஆறு மாசம்னு அந்த காசை சேர்த்து வச்சு, ஏன் ஒரு வருஷம் கூட ஆகலாம், சேர்த்து வச்சு ஒரு பொருளை வாங்கணும். ஒரு வருஷம் கழிச்சு சேர்த்து வச்ச காசை வச்சு இந்த பொருள் தான் வாங்குற நிலைமை இருக்குமா? இல்லை சோத்துக்கு இல்லாம வேற ஏதாவது பண்ண போறோமா? பிள்ளைங்களுக்கு அவசரமா ஏதாவது செய்ய வேண்டியமான்னு வந்துச்சுன்னா அப்பயும் வாங்க முடியாது.
இப்போ ஒரு பொருள் வாங்க ஒரு வருஷம் பூரா சேர்த்து வைக்கிற காசை அப்படியே நீ வை, அடுத்த கட்டத்துக்கு நீ செலவழிச்சுக்கன்னு சொல்லிட்டு அரசு இந்த பொருளை கொடுக்குது. ஒரு டிவியை கொடுக்குது. ஒரு டிவியெல்லாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வித்துட்டு இருக்காங்க. ஒரு டிவி இலவசமாக கொடுக்குது, ஒரு ஃபேனை கொடுக்குது, ஒரு கிரைண்டரை கொடுக்குது. இதுல இன்னும் உனக்கு வலிக்குதே? ஆ? அரசினுடைய பணம் அரசு கொடுக்குறாங்க, மக்களுக்கு அது பேருதவியா இருக்கு, பெண்களுக்கு அது பெரிய பணிச்சுமையை குறைக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சேர்ந்து போய் ஒரு ரெண்டு வீட்டுல சேர்ந்து வேலையை பார்த்துட்டு, ஒரு ரெண்டு இடத்துல சேர்ந்து வேலையை பார்த்துட்டு ஓடி வர முடியும். இதன் மூலமாக அவங்களுடைய பணிச்சுமை குடும்பத்துக்குள்ளேயே முடக்காம வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குது. இதெல்லாம் உனக்கு தெரியாது சீமானே. நீ பாட்டுக்கு நோம் தமிழர்னு முக்கிட்டு போயிடுவ. ஏன்னா திரள் நிதியில கஞ்சி குடிக்கிற உனக்கெல்லாம் எங்க உழைச்சு கஞ்சி குடிச்சாதானே கா காசோடைய அருமை தெரியும். இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் கடந்து போகிறோம். ஓவர் டாக்கிங் விட்டு கடுப்பேத்திட்டு அதுல இனி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு எங்களை பற்றி தான் பேசுவார்கள், நாங்கள் தான் அப்படியே அறுத்து சொல்லிட்டோம் என் தம்பிகளையும் தங்கைகளையும். காரி துப்புற மாதிரி இருந்தா பேசத்தானையா செய்வாங்க. அங்க ஒன்னியே தெருவில் போற வர பொம்பளைங்களா அடிச்சு கிடக்கு. ஒரு பக்கம் விஜயலட்சுமி போட்டு மிதி மிதின்னு மிதிக்குது, இன்னொரு பக்கம் வீரலட்சுமி வாயா சண்டைக்கு அப்படின்னு நெஞ்சுக்கு நேராக கூப்பிடுது, வா அப்படின்னு கூப்பிடுது, சவால் விடுது. உன்னை போற வரலாம் பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த மக்கள் பேச மாட்டாங்களா? உன் தம்பி ஒரு பொம்பளை பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளைய ஏமாத்தி விட்டு கை விட்டுட்டு ஓடுவேன், அதெல்லாம் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? அப்புறம் நீ உன் தங்கச்சி ஒரு பிள்ளைய கூப்பிட்டு மேலே வச்சுக்கிட்டு பிசுறு மசுருன்னுக்கிட்டு இருப்ப, அப்பனா வேடிக்கை பார்ப்பாங்களா? என்னத்தை பேசுறாங்க உங்களை? அண்ணனுடைய கொள்கையும் கோட்பாடும் அண்ணாவினுக்கு கொள்கைக்கு நிகராக இருக்கிறது, பெரியாரின் கொள்கைக்கு நிகராக இருக்கிறது, அம்பேத்கரின் கொள்கைக்கு நிகராக இருக்கிறது. பேச முடியும்? தூ, இதெல்லாம் ஒரு ஆளாடா அப்படிதானே பேசுவாங்க. ஏன்னா நீ செய்யற வேலைக்கு அப்படித்தான் கிடைக்கும். அப்புறம் ஒன்னத்தான் வச்சு மிதிப்பாங்க, அப்ப பேசித்தானே ஆகணும். இது என்ன பெருமையா பேசுறது வேற, போட்டு மிதிக்கிறது வேற. உன்னை மிதிக்கிறாங்க, அதை நீ பெருமையா நினைக்கிறேன்னா நீ எவ்வளவு கேடுகட்ட பீசுன்னு பாத்துக்க. அப்புறம் இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வந்துருதுங்க. நிறைய கேட்டாரு திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்தலையான்னு. <laughs> திராவிடன்றது உனக்கே அவமானமா இருக்கு. உனக்கு முத மொழி அறிவியலாவது தெரியுமா? சமூகவியல் தெரியுமா? சமூக மானுடவியல் ஆய்வை பற்றி படிச்சிருக்கியா? இதெல்லாம் கொஞ்சம் அறிவு இருந்தாலே ரெண்டு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். மானுட ஆய்வுப்படி மொழி முதல்ல தோன்றாது. மனுஷன் தோன்றி பல லட்சம் வருஷம் கழிச்சு தான் மொழியே தோன்றுச்சு. ஓகேவா? இந்த மனுஷன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அவன் நாகரீகம் அடைஞ்ச பிறகுதான் மொழி வரி வடிவம் அடைஞ்சு. வரி வடிவம்னா எழுத்து வடிவம். இந்த எழுத்து வடிவம் அடையிறதுக்கு முன்னாடியே அவன் ஒரு மொழி பேசுவான். இந்த திராவிட மொழி அப்படின்னு நம்ம சொல்றது எது அப்படின்னா ஆதி திராவிட மொழின்னு ஹராப்பா நாகரிகத்தை சிந்து சமவெளி நாகரிக மக்களை சொல்றாங்க. சங்கத்தமிழ் காலகட்டத்திற்கும் கிமு ரெண்டுல இருந்து கிபி ரெண்டு வரையும் அந்த காலகட்டத்திற்கும் ஹராப்பா நாகரிகத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இடைவெளி இருக்குன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இப்ப ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஹராப்பா நகரத்தில் பேசியது தமிழ் இல்லை, அதனுடைய வளர்ச்சியில் தான் தமிழ் தோன்றி இருக்கு. புரியுதா?
அப்போ அங்க பேசப்பட்டது ஆதி திராவிட மொழி என்று மொழியியல் அறிஞர்கள், அது ரஷ்ய மொழியியல் அறிஞராக இருக்கட்டும், அமெரிக்க மொழியியல் அறிஞர் அறிஞர்களாக இருக்கட்டும், ஆசிய மொழிகள் பற்றி ஆய்வு செய்பவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்ற ஒரே தியரி அதுதான். அது திராவிடர்கள் தான், அவங்க பேசின மொழி ஆதி திராவிட மொழி அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்ன வரைக்கும் அந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கு, அது வேற விஷயம். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு தான் தமிழ் மொழியே வந்துச்சு. இன்னும் சுருக்கமா ஒண்ணு சொல்லவா, திருக்குறள்ல தமிழ் என்கிற சொல்லே இல்லை. தமிழ் என்ற ஒற்றை சொல் இல்லைங்க. அப்ப நான் கேட்கிறேன், அப்ப அது தமிழ்ல எழுதப்பட்டது இல்லையா? கூறுகட்டத்தனமா பேசக்கூடாது. திராவிடம் என்பது ஒரு இனத்தினுடைய குறியீடு. ஒரு காலத்துல ஆய்வாளர்களும் பெரிய பயணிகளும், அதாவது சீன பயணி மாதிரியான பெரிய வரலாற்று பயணத்தை மேற்கொண்டவர்களும் எழுதிய குறிப்புகளில் திராவிடம் என்று சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒரு இனக்குழுவிற்கு அந்த நேரத்தில் என்ன பெயரில் அந்த சமூகம் அழைத்ததோ அந்த பெயரை குறிப்பிட்டு எழுதுறாங்க. அது காலப்போக்கில் மாறலாம். இந்த கூறுகட்டத்தனமா கேள்வி கேட்டேன்னா அடுத்த முறை இன்னும் நோட்ஸ் எடுத்துட்டு வந்து அடிப்பேன். கையில வச்சிருக்கேன், டைம் பத்தலை, சரியா? மூடிக்கணும்.